தமிழக முதல்வர் ஸ்டாலின் தற்பொழுது அரசியலில் மிக கடுமையான நெருக்கடியில் இருப்பதாக தகவலானது வெளிவந்துள்ளது. ஏனெனில் தற்பொழுது இவர் குடும்ப அரசியல் செய்து வருகிறார் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அடுத்ததாக எப்படியாவது உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க வேண்டும் என்ற ஒரு தோணியில் இவர் காயையும் நகர்த்தி வருகிறார். ஆனால் சீனியர்கள் இருக்கும் பொழுது இதை செய்தால் நெருக்கடி வருமோ என்ற ஒரு பயத்தினாலேயே துரைமுருகனையும் இவர் துணை முதல்வராக்க வேண்டும் என்று செய்திகள் பரவி வருகின்றன. இந்த ஒரு சூழ்நிலையில் இதற்கு மிக நெருக்கடியாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருப்பதாகவும் செய்தியானது வெளிவந்துள்ளது. எஸ் பி வருண்குமார் பிரச்சனையில் தற்பொழுது சீமான் மிக கோபத்தில் இருக்கிறார் என்ற ஒரு தகவலானதும் வெளிவந்துள்ளது. அமைதியாக இருக்கும் சீமானை எஸ் பி வருண்குமாரை வைத்து பல்வேறு விஷயங்களில் திமுகவினர் இழுத்துள்ளனர். இது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் இவர் அமெரிக்கா செல்வதற்கு முன் எப்படியாவது துணை முதல்வர்களை கண்டிப்பாக செலக்ட் செய்து விட வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகவே இவர் ஈடுபட்டுள்ளதாக தகவலானது வெளிவந்துள்ளது. ஆனால் சீமான் அவர்கள் இதை செய்ய விடமாட்டார். அது மட்டுமல்லாது திமுகவிற்கு அதிக வாக்குகள் போடும் வன்னியர் பறையர் சமூகம் தற்பொழுது அடுத்ததாக சீமானுக்கு வாக்குகளை தருவதில் மும்முரமாக இருந்து வருகின்றனர். இவர்களின் வாக்கு எப்படியாவது சீமானுக்கு போய்விடுமோ என்ற ஒரு நெருக்கடியிலேயே தற்பொழுது திமுகவின் முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் தற்பொழுது வெளியாகியுள்ளது.